வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. மீண்டும் பரபரப்பை பற்ற வைத்துள்ளார் மம்தா. அபிஷேக் பானர்ஜி சொன்ன வாசகம் வந்து இன்னைக்கு பிஜேபியை தாண்டி எல்லாராலும் கவனிக்கப்படுது. 3 பிஜேபி எம்எல்ஏக்கள் எங்களோட தொடர்பில் இருக்காங்க அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாமல் நேராக உத்தவ் தாக்கரேவை போய் சந்தித்து இல்லை நம்ம ஆட்சி அமைக்கும் உரிமை கோருவோம் அப்படின்னு அவங்க. ஏன்னா எல்லா விஷயமும் முடிஞ்சு மோடி ஒரு பக்கம் தேர்ந்தெடுத்துட்டாங்க. இருந்தாலும் மம்தா ஏன் இதை பண்ணுறாங்க? உடனே அகிலேஷ் ரியாக்ட் பண்ணுறாரு, சரத்பவார் பேசுகிறாரு. அப்போ என்ன நடக்குது? ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம நிதிஷ், நம்ம நாயுடு 2 பேரும் இப்போதைக்கு வரமாட்டாங்க, ஆனால் நமக்கு வேற ஒரு விஷயம் இருக்குது அப்படின்ட்டு அகிலேஷ் சொன்னதை கவனத்தில் எடுத்துக்கணும். ஏன் இதில் சொல்கிறோம்னா, ஏற்கனவே இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் ஒரு 4 பேர் 5 பேர் போனால் கூட இன்றைக்கி பிஜேபிக்கு ஒரு சிக்கல். அது சுயேட்சையாக இருந்தாலும் பரவாயில்ல, ஏன்னா ஒருத்தர் போயிட்டு அடுத்து வர ஆரம்பிச்சிருவாங்க ஒன்று. இன்னொன்று, இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் ஒரு 75 அமைச்சர் நியமிக்கலாம் அப்படிங்கும்போது இன்றைக்கி வரவங்களுக்கெல்லாம் அமைச்சர் பதவி கொடுத்தாலும் நம்ம வந்து ஆட்சிக்கு வரணும்னு இந்தியா கூட்டணி முடிவு பண்ணிடுச்சுன்னா எதற்கும் தயார். உங்களுக்கு பிரைம் மினிஸ்டர் போஸ்ட்டே கொடுக்குறேன் அப்படின்னா வராமல் இருப்பாங்களா? இன்னொன்று குறிப்பாக இவர் ஜனதாதள குமாரசாமி அவருக்கெல்லாம் வேறு என்ன வேணும்? இன்னும் குறிப்பாக இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் அபிஷேக் பானர்ஜி சொன்ன வாசகம் ஓரளவுக்கு உண்மை அப்படிங்கிறத உறுதிப்படுத்தும் விதமாக இதே மாதிரி தான் சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி போன தடவை எல்லாரும் மம்தா கட்சியிலேருந்தே கிட்டத்தட்ட ஒரு 28 பேர் மொத்தமாக வெளியிட போனாங்க, பிஜேபியில் சேர்ந்தாங்க. ஆட்சிக்கு வந்தோன்னே மறுபடியும் எல்லாம் வந்துட்டாங்க. அதிலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அதில் ஒருத்தருக்கு எம்எல்ஏ சீட்டு வாங்கிட்டு அவர் தொடர்பில் இருந்தார். அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் மேற்கு வங்காளம் அப்படிங்கிறது ஒரு வித்தியாசமான களம். அதையும் தாண்டி மம்தா பானர்ஜி வலுப்பெற்று கொண்டிருக்கிறார் அப்படிங்கும்போது சட்டமன்ற தேர்தலில் அவங்க தான் மறுபடியும் வருவாங்க அப்படிங்கிற எண்ணம் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக அங்கேருந்து வந்துடுவாங்க. ஏற்கனவே தெரியும் அஜித் பவார் பிரச்சனை, அங்கேருந்து ஒரு 4 பேர் இங்கே பக்கம் வந்துட்டாங்க. சரி, அடுத்ததாக என்ன பிளான்? இன்னைக்கு பிரதமர் பேசின வார்த்தையை வச்சு நம்ம ஒன்று புரிஞ்சுக்கலாம். மாறாதையா மாறாது, மனமும் குணமும் மாறாது. ஒரு பிரதமர் கூறிய ஒரு கண்ணியம் இல்லாமல் நாடாளுமன்ற தேர்தலில் மோடி அவர்கள் ரொம்ப பேசினார், ரொம்ப பேசினார். சரி, இப்போ பதவிக்கு வந்துட்டார், இப்போவாவது வளர்ச்சி திட்டங்களை பற்றி பேசுவாங்கன்னா சிரிக்காதீங்க. ஏன்னா வளர்ச்சி திட்டங்களை பற்றி எப்பயும் அவர் பேசுனதில்லை. இன்றைக்கும் வந்து இந்தியா கூட்டணி வேஸ்ட்டாக போடுச்சு, இவிஎம் வந்து இன்னும் உயிர் போட இருக்கிறதா, 110 வருஷம் கழித்து தான் 100 தாண்டுறீங்க. தொடர்ந்து சொல்கிறோம், ஆணவமாக பேசியவர்கள் எப்படி ஆனார்கள்ங்கிறது வரலாறு தெரிஞ்சிருந்தும் இந்த மாதிரி பேசுகிறார். என்னன்னாங்க, அந்த உணர்வே உணர்ச்சி வசப்பட்டார். இன்றைக்கி சொல்கிறாரு, நான் உணர்ச்சி வசப்பட்டுட்டேன், என் வாழ்க்கையில் உணர்ச்சி வசப்பட்ட தருணம் இதுன்ட்டு. நம்ம ஆளுங்க இந்த நெட்டிசன்கள் சொல்கிற மாதிரி, ஏங்க இது மாதிரி நிறைய தடவை சொல்லிட்டாரு. விவேகானந்தர் கோயிலுக்கு போகும்போதும் சொல்லுவார், ராமர் கோயிலுக்கு போகும்போதும் சொல்லுவார். கடைசியாக ராமர் கோயில் எங்கே பண்ணதோ அங்கேயே அவர் தோத்துட்டார்.
யூபியில் நிலவரம் தான். அதாவது எல்லாத்தோடையும் சண்டை போட்டுட்டு ஒரு ஆள் வந்து நான் வந்து பக்காவாக பண்ணுறேன் அப்படின்னா எப்படி முடியும்? ஏற்கனவே உங்களுடைய அரசியல் வாழ்க்கையை தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், மோடி தன்னிகரற்ற தலைவராக குஜராத்தில் இருக்கார். அதுக்கப்புறம் பிரைம் மினிஸ்டர் ஆனதுக்கப்புறம் யாருமே இல்லை. போன தடவை சரியான மெஜாரிட்டி, என்ன வேணால் பண்ணுன்னு என்னென்னமோ பண்ணார். ஒன் நேஷன் ஒன் நீட் என்னென்னமோ அவர் பாட்டுக்கு தோன்றதெல்லாம் பண்ணிகிட்டு இருப்பார், பேசவே மாட்டார் யார்ட்டையும். இப்படி தான் போவார். இன்றைக்கி இப்படி போக வச்சுட்டாங்கல்ல, இதே பெரிய விஷயம் இல்லை. எப்படி இருந்தாலும் இப்படி ஆகிட்டாங்கிற மாதிரி ஆகிட்டார்ல. என்னென்னா நிதிஷ் அவர் யார், நம்ம ஐயா நாயுடு, இவர்களோட சேர்ந்து வலிமையான ஒரு கண்ட்ரியை அமைப்போங்கிறாரு. ஏற்கனவே நிதிஷும் இவரும் பேசின வீடியோ, அதாவது முதல்ல இவர் நிதிஷ் கூட போனார்ல, யார் நிதிஷ் மோடியை ரொம்ப கேவலமாக திட்டுறது, அவங்க இவரை கேவலமாக திட்டுற வீடியோ. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ஒன்றானாங்க. அதுக்கப்புறம் வெளியில் வந்தார், அதுக்கப்புறம் ஒன்றானாங்க. அப்போ அடுத்தவர் போக மாட்டார் நிச்சயம். அதனால் நிச்சயம் இல்லாத விஷயம் ஒன்று. இன்னொன்று, பழசை மறக்காத நாயுடுன்னு சொல்கிறாங்க. என்னென்னா, நாயுடு அவர்கள் கடந்த காலத்தில் எந்த சிறப்பு அந்தஸ்து கொடுக்குறேன்னு சொல்லி பிஜேபிகிட்ட போனாரோ அதை கொடுக்கல, கொடுக்காம தான் வெளில வந்தார். இப்போ எதை நோக்கி உங்கள் பயணம் அப்படின்னு இன்னொன்று, நீங்கள் பெரும்பான்மையாக ஜெயிக்கும் போது பல ஆபத்துகள் இருக்குது. இன்றைக்கி இருக்க நிலைமையில் நாயுடு அவர்கள் இல்லை இல்லை ஒய்எஸ்ஆர் வரமாட்டார் இனிமேல் அவ்வளோதான் சொல்ல முடியாது, பையன் ஆக்கணும், அடுத்த 5 வருஷம் கழித்து ஒய்எஸ்ஆர் பலம் பெற்று விட்டால் தும்சம் பண்ணிடுவாருங்கிறது நாயுடுக்கும் தெரியும். அப்போ அவருக்கு பெரிய கட்டாயம் இருக்குது. இன்னும் குறிப்பாக சொல்லணுன்னா மோடி அப்படிங்கிற இமேஜை வளர்த்து விடுறதுக்கு நாயுடுவோ நிதிஷ்குமாரோ தயாராகலை. அதனால் அவங்க ஒரு கணக்கு தான் போட்டுறாமல் இல்லை, மறுபடியும் சொல்கிறோம்ல, ஏற்கனவே சொல்லிட்டது தான், கூட்டு சேர்ந்தால் வேலைக்கு ஆகாது, அது நடப்படும். இன்னொன்று, மோடி அவருடைய இயற்கை குணமே இப்போ இந்த தொடர்ந்து நம்ம பார்த்துருக்கோம், அவர் யார்ட்டையுமே அனுசரித்து போக மாட்டார். அதுக்கு ஒரு உதாரணம் தான், ஃபோனை எடுத்து அந்த சத்தியபால் மாலிக்கிட்ட வந்து ஃபோனை வையின்னு சொன்னாருன்னு சத்தியபால் மாலிக் கடந்த காலத்தில் சொல்லியிருக்காரு. ஏகப்பட்ட விஷயங்கள், அதாவது 1-2 விஷயம் இல்லை. ஏன்னா இன்னைக்கு நாயுடு அவர்களுக்கு நண்பர்னு பார்த்தீங்கன்னா மிக மிக சிறந்த நண்பராக இப்போ இருக்கிறது வந்து நம்ம மம்தா பானர்ஜி தான். ஏன்னா அவர் அரெஸ்ட் பண்ண உடனே அவங்க தான் குரல் கொடுத்தாங்க. அப்போ நாயுடுவை சம்மதிக்க வைக்க முடியும் அப்படின்னு மம்தா சொல்கிறதுல விஷயம் இல்லாமல் சொல்ல மாட்டாங்க. சும்மா இப்போ போங்க பாருங்க, இந்த இதை பண்ண சொல்லுங்கள், பண்ணலைன்னா இந்த பக்கம் வந்துருங்க, சிறப்பு அந்தஸ்து நாங்கள் கொடுக்குறோம். இப்போ சிறப்பு அந்தஸ்து கொடுப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி. பிஜேபி என்ன சிறப்பு அந்தஸ்து கொடுத்துச்சுன்னா மாட்டிக்கும். நமக்கு தெரிஞ்சு 2 பேருக்கும் சிறப்பு அந்தஸ்து கொடுத்ததுன்னா மற்றவர்களின் எதிர்ப்பை சம்பாதிக்கும். அதை பிஜேபி பண்ணுமா? ஏன்னா இப்போ என்ன குரல்கள் வருதுன்னா ஆர்எஸ்எஸ் வந்து வேணாம் பண்ணக்கூடாதுங்குது. மோடி கொடுத்தாலும் பரவாயில்லன்னு இருக்கார். ஏன்னா அவர் என்ன நினைக்கிறார், ஒரு 4-5 வருஷம் இதை வச்சு ஓட்டிடுவோம், எதற்கும் தயார். இப்போ சுப்பிரமணிய சாமி இதோட முடிவு கட்ட போகிறார் பிஜேபியை. இவர் பேர் சொன்னவங்கள தான் இவ்வளோ கம்மியாக ஓட்டு வாங்குச்சு, இவர் முதல்ல வெளியில் போக சொல்லுங்கிற அளவுக்கு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆர்எஸ்எஸ்ஸில் குரல்கள் அதிகமாக எழ ஆரம்பிச்சு விட்டது. இந்த நேரத்தில் அந்த 3 எம்பிக்கள் இப்போ இன்றைக்கி வந்து மேற்கு வங்காளத்தில் அந்த 3 MP-க்கள் அபிஷேக் பானர்ஜியுடன் பேசி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னா அரசியல் புரசலாக தெரியுது. ஏன்னா என்னென்னா அவங்க போய் நேற்று வந்து சந்தித்ததாகவும், அதாவது வாழ்த்து சொன்னாங்க அப்படின்னு சொல்லப்பட்டாலும் இது வாழ்த்து சொல்லலை, இது வேறு விஷயம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் போயிட்டு இருக்கும்போது இப்போ பிஜேபி என்ன நினைக்கிறாங்கன்னா, ஏற்கனவே 9 பேர், அதில் 3 பேர் பேசிகிட்டு இருக்காங்கன்னா மற்ற 6 பேரும் போக மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம்? இன்றைக்கி வந்து அங்கே இருக்கக்கூடிய சுவேந்து அதிகாரி ரொம்ப சைலண்ட் ஆகிட்டார். சுவேந்து அதிகாரிக்கும் அங்கே இருக்கக்கூடிய கவர்னருக்குமே இப்போ லடாய் வரும் பொழுது ஆனந்த போஸுக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் மம்தாவுடைய பேச்சு அகில இந்திய ரீதியில் பெரிய முக்கியத்துவம். இதை பார்த்துட்டு இருக்க மக்களுக்கு என்ன தோணுன்னா, இது வேலைக்காவாதுப்பா. அதாவது என்ன, மக்கள்கிட்ட இவிஎம்மை வச்சு இல்லை இல்லை நாங்கள் தான் 400 ஜெயிப்போம் அப்படின்னு முதல்லயே ஒரு பில்டப்பை கொடுத்து, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கருத்து கணிப்புங்கிற பேரில் அது ஒரு பில்டப் கொடுத்து மொத்தமாக மோடி ஜெயிப்பார், மோடி ஜெயிப்பார், மோடி ஜெயிப்பார்னு சொல்ல வச்சாங்கல்ல. அதே போல் இப்போ மம்தா என்ன மேட்டர் எடுக்கிறாங்கன்னா, நாளைக்கு கவுந்துரும், இன்னைக்கு கவுந்துரும். ஒரு பதட்டத்திலே நீங்கள் வேலை செய்யணும். பதட்டத்தில் எப்படி வேலை செய்வீங்க? ஏற்கனவே உள்ளுக்குள்ள 1008 பிரச்சனை. இப்படிப்பட்ட சூழ்நிலை அபிஷேக் பானர்ஜியுடன் பேசிய 3 MP-க்கள் யார்? இன்னும் எத்தனை MP-க்கள் தாவ போகிறாங்க? எல்லாத்துக்கும் பதவி தானே. எப்படி பிஜேபி மற்ற கட்சியை உடைச்சதோ அதுபோல் பிஜேபி பண்ணுவதற்கு ரவுண்டு கட்ட ஆள் தயாராகிட்டாங்க. இவங்களும் சொல்லியிருக்காங்க சரத்பவார், இன்னும் நிறைய கூட்டணி கட்சியை சேருங்க, சின்ன சின்ன கட்சினாலும் பரவாயில்ல வர சொல்லுங்க அப்படிங்கிற ஒரு நல்ல மூ. ஏன்னா மகாராஷ்டிராவில் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் வரும்போது இப்போவே அஜித் பவார் அவங்களும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால தான் ஷிண்டே பையனுக்கு ஒரு வலிமையான துறையை கொடுத்துருக்காங்க. ஒருவேளை நாளைக்கு ஷிண்டே வந்து தனியாக நின்று இப்போ இருக்க நிலைமை போல தோற்றுருவார். தனியாக நின்று தோற்று உத்தவ் வந்துட்டார்னா ஷிண்டே மீது நடவடிக்கை பார்த்தா ஷிண்டே தாங்குவாராங்கிற கேள்வி இருக்குது. அப்போ பாஜக துணை நிற்குமா? ஏன்னா இப்போவே ஒரு பேச்சு இருக்குது, உத்தவுக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் ஒரு எல்லாத்துக்கும் தெரியும் தொடர்பு இருக்குது. அப்போ ஷிண்டேக்கும் அது தெரியும், உத்தவ் வந்து ஆர்எஸ்எஸ்ட்டை பேசி நம்மள ஏதாவது பண்ணிடுமோ, அவரும் நிம்மதி இல்லை. பிட்னாவிஸ் ஏற்கனவே நிம்மதி இல்லை. யோகி சொல்லவே தேவையில்லை, யோகி தான் பேர் பிரச்சனைகள். இப்படி ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்கன்னா சுற்றி கித்தி பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் பிரச்சனை. இதில் நான் ஒரு பயங்கரமான ஆள், 24 மணி நேரம் நான் வந்து எப்போ அவருக்கு ஃபோன் பண்ணாலும் எடுப்பாராம், அந்தளவுக்கு ஃப்ரீயாக இருக்காங்க. ஏன்னா இவர் தான் எல்லா வெளிநாட்டுக்கும் போய் இவர் தொடர்பேலிக்கு வெளியில் இருந்தவர், பூஜையெல்லாம் பண்ணிட்டு நம்ம பார்த்துருக்கோம். இப்போ என்னென்னா தொடர்பேலிக்கு உள்ளே வந்துட்டார். சப்போஸ் வெளிநாடு கிளிநாடு போகிறதா இருந்தால் யாராவது ஆட்சியை கவுத்து விட்ருவாங்க, சொல்ல முடியாது. அத்வானியை நம்ம அமித்ஷாவே கவுத்து விட்டாலும் கவுத்து விட்டுவார். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இனிமேல் ஒரு சிக்கலான நிலைமையை நோக்கி நடக்கும் அப்படிங்கிறதுக்கு இன்றைக்கி அவர் பேசிய வார்த்தைகள், அவர் கொஞ்சமும் மாறல, இப்படி தான் இருப்பார். அவரை வளைக்க முடியாது. அதை நாயுடுவும் நிதிஷும் எப்படி வளைக்கணுமோ அப்படி வளைச்சிருவாங்க. நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, டெய்லி நாயுடுக்கு அவர் ஃபோன் பண்ணணும், நிதிஷ்க்கு ஃபோன் பண்ணணும், இல்லாட்டினா அவர் அந்த பதவியில் இருக்க முடியாது. நாயுடு நிதிஷை பற்றி தெரியும், அது இந்த 2 பேருக்கும் அவரை தெரியும், அவருக்கு இவங்களை தெரியும், இவர் அவங்கள கவுக்கணும்னு நினைக்கிறார், அவங்க இவங்களை கவுக்கணும்னு நினைக்கிறார். சொல்கிறதுக்கு வந்து எல்லாரும் என்னங்க அதெல்லாம் சும்மா பதவிங்கும் போது எல்லாரும் ஒன்றா தாங்க இருப்பாருனாங்க. பதவிங்கும் போது எல்லாரும் ஒன்றா தான் இருப்பாங்க, மாற்று கருத்து இல்லை. எத்தனை தடவை எத்தனை ஆட்சிகள் எதற்காக பின்வாங்கப்பட்டது கொஞ்சம் யோசனை பாருங்கள். எதுக்கு வாபஸ் வாங்கினாங்கன்னு சொல்லுங்கள். அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஆப்ஷன் இருக்குது சார் அவங்களுக்கு.
போயிட்டே இருப்பாங்க. இன்னொன்று பிஜேபிலே பிரச்சனை, ஏகப்பட்ட பிரச்சனை. அதுக்கு தெரியாதா நாயுடு அவர்களுக்கு தெரியாதா RSS என்ன நடக்குதுன்னு நாயுடு அவர்களுக்கு தெரியாதா? நிதிஷ்க்கு தெரியாதா? நிதிஷ் ஹிந்தி பெல்ட்டும் பாரு, இவர் தெலுங்கும் பாரு. நீங்கள் நினச்சதை எதுவுமே பண்ண முடியாது. ஆனால் நீங்கள் இன்றைக்கி சொல்கிறீங்க, இல்லை இல்லை நான் வந்து பயங்கரமான ஆள், ஜெயிச்சிட்டோம். என்ன நம்ம காமெடினா நம்ம ஆளுங்க ஒரு 4-5 பேர் உட்காந்துருக்காங்க பாருங்கள். டிடிவி தினகரன், OPS, AC Shanmugam, நம்ம இவர் பேர் என்ன தமாக, இவங்கெல்லாம் உட்காந்துருக்கும்போது ஏங்க இந்த தேவேந்திர பணம் அப்படிங்கிற ஒன்று, பதவிங்கிற ஒன்றுக்காக இவர் தமிழர்களை பற்றி எவ்வளோ மோசமாக பேசினார், அப்படியுமே உட்காடுறாங்க. போது இவங்களை என்ன நம்ம என்ன பேசி என்ன பண்ணுறது? இந்த பக்கம் அண்ணாமலை வந்துட்டு மோடி அப்படி சொல்லலை இப்படி சொல்லலை. நம்ம ஒரே ஒரு விஷயம், அண்ணாமலை தமிழிசை எல்லாம் சண்டை போட்டு ஏற்கனவே ஓட்டு போச்சு. இன்னொன்று, இவங்க 10% 11% அண்ணாமலை சொல்லிட்டு இருக்காருல, மொத்தமாக இவங்களுக்கு விழுந்ததே 5% தான் இருக்கும், மற்றவங்களாம் சேர்ந்து ஓட்டு. இதை வந்து அண்ணாமலை நான் தான் பண்ணேன் நான் தான் பண்ணேன்னு சொல்கிறாரு. அதிமுக வெளுத்து வாங்கினால் அண்ணாமலை அடங்கிடுவார். அதற்கான காலம் கண்டிப்பாக வரும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.